கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து ஒரு ஆர்கானிக் சோப்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு குழந்தைக்கு சோப்பு வாங்க போகலான்னு சொல்லிட்டு, அது கச்சேரிமேடு, கச்சேரிமேட்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் பேங்க் போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜிஹெச் ஒன்று வரும். அதை தாண்டி ஸ்டேட் பேங்கு ஏடிஎம் இருக்கும். அப்புறம் ஸ்டேட் பேங்கு, அதை ஒட்டி ரைட் சைடில் வந்து ஒரு ரோடு போகும். பழைய இபி ஆஃபீஸ் போகிற வழியில் தான் மயூரம் சலூன் காஸ்மெட்டிக் அண்டு ப்ரைடல் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்கள் அழகு நிலையம். அங்கே தான் அப்படியே போயிருந்தேன். உள்ளே வந்து மாடியில் தான் வச்சுருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி. உள்ளே போனோடனே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது அந்த அகாடமி. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ப்ரைடல் மேக்கப்பு, க்ரூம் மேக்கப்பு இதெல்லாமே பண்ணித்தராங்க. நான் ஆக்சுவலாக வந்து அங்கே போனது வந்து இந்த ஆர்கானிக் சோப்புக்கோசரம் தான். சரின்னு சொல்லிட்டு எனக்கு தேவையான சோப்பெல்லாம் அப்படி வாங்கிட்டு அப்போ தான் வந்து அவங்க கூட அப்படியே போய் பேச்சு கொடுத்தோம். சரி, இந்த மாதிரி உள்ளெல்லாம் வந்து அப்படி சுற்றி காமிச்சாங்க. உள்ளே போனதுக்கு உள்ளே வந்து மேக்கப்லாம் அப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அந்த மேடம் வந்து சொன்னாங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது வந்து கம்மிங் மே 1, மே 1ஆம் தேதி வந்து ட்ரெடிஷ்னல் மேக்கப் 30 நிமிஷத்தில் பண்ணி முடிக்கணுமாமா. இது வந்து பார்த்திங்கன்னா மென் அண்ட் உமன் யார் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த மேக்கப் டெஸ்ட்டில் வந்து கலந்துக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ஒரு 1200 ரூவா. நீங்கள் வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி இந்த ட்ரெடிஷ்னல் மேக்கப்பு உலக சாதனை நிகழ்ச்சியில் மேக்கப்பு இதில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அப்படியே அப்போ பார்த்தோம், அந்த கிளாஸ்லாம் நடந்துட்டு இருந்தது. சரி, கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு அவங்க பேசுகிறப்ப தான் வந்து இந்த தகவல் சொன்னாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உலக சாதனை நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னாங்க. மே 1ஆம் தேதி இந்த ட்ரெடிஷ்னல் மேக்கப் 30 நிமிஷத்தில் மென்னாக இருக்கட்டும் உமனாக இருக்கட்டும் பண்ணி முடிக்கணுமாமா. அதில் கலந்துக்கிறவங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 1200 ரூவா அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் தகவல் கேட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டேன்.